This video sponsored by School of Business Organization Private Limited, S B O.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Then our pets sleeping styles. <laughs>
It is a sleeping time. இவன் பாருங்க, வித்தியாசமாக இருக்கு. செல்லக்குட்டி வெள்ளை கருப்பும் கலந்து கலந்து இருக்குது. தூங்கு சாமி.
ஆ ஆதி, என்ன இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? என்னடி இவ்வளோ அழகா படுத்துட்டு இருக்குது தங்கம், காலை விரிச்சு போட்டுக்கிட்டு. ஆதி ஆதி பாப்பா தூங்கிட்டே சாமி. எங்கேயும் ஆதி தங்கம், என்னப்பா இப்படி படுத்துட்டு இருக்கிறீங்க என் தங்கமே? சரி தூங்கு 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 என் பட்டு தங்கம்.
அதானே, அதுவும் ஆதி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
என்னமோ.
அடேங்கப்பா, என்ன ஒரு தன்னடக்கம்!
எதுக்குப்பா நீ இப்ப என்ன கலாய்க்கிற?